வணக்கம் நண்பர்களே. மேச ராசியில ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாயால பல விஷயங்கள் சாதகமான சூழ்நிலை இப்ப அமைஞ்சிருக்குது. இனி வரக்கூடிய 30 நாட்களும் மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்க நல்ல நீதிமான்களா இருப்பாங்க. 12 ராசிக்குள்ள முதல் ராசியா வர்றதால எதுலையுமே முதன்மை பெற்றவங்களா இருக்கணுங்கிற எண்ணம் இயல்புலேயே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்களாகவும் அநீதி கண்டு பொங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுலையும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனா கூட்டா நண்பர்கள் உறவினர்களோட வாழணும்னு விரும்பக்கூடியவங்க. எந்த செயலையும் ஒரு துடிப்பு, வேகம் இது எல்லாமே இருக்கும். எவரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அதனாலதான் அந்த நம்பிக்கை அவங்க தப்பி தவறையும் துரோகம் செய்யறதில்ல. அதுக்கு பின்னாடி இவங்க எப்போதுமே மேசராசிக்காரங்க பலவீனம்னு பார்த்தா இவங்களுடைய கோபம் மட்டும்தான். தன்னோட தவறை உணர்ந்துட்டா வயசு சின்னவங்க பெரியவங்களாம் பார்க்க மாட்டாங்க. மன்னிப்பு கேட்க தயங்கவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப 9043637512. மேசராசிக்காரங்க இன்றைய சூழ்நிலைன்னு பார்த்தா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை துன்பம் வந்தாலும் சரி, அதை மனசுல மறைச்சு வச்சுட்டு வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாசம் உங்களுக்கு பல வகையிலும் நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே தெய்வ பக்தி அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் அதனால உங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல வாய்ப்புகள் பெற போறீங்க. மனசுல ஒரு நம்பிக்கை அதிகரிக்க போகுது. இருந்தாலுமே நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா பேசிட்டு வரதா நல்லது. வீண் பழிங்கிறது உங்க மேல உண்டாகலாம். அதனால எதையுமே நீங்க கவனமா இருந்துட்டு வாங்க, எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது. குடும்பத்துல இருக்கவங்களால ஏதாவது மனநோங்கும்படியான சூழ்நிலை உருவாகலாம். அதனால நீங்க இதையும் கருத்துல எடுத்துக்கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி நீங்க எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரதா தான் இருக்கும். பிள்ளைகளோட கல்வியில தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி அப்பப்ப கெட்ட கனவு மாதிரி தோன்றிக்கிட்டே இருக்கும். நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. இதனால அவங்களுடைய சுய ரூபத்தை நீங்க இப்ப தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல நிலையான எண்ணங்கிறது இப்ப இருக்காது. பண நெருக்கடிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க எதிர்பாராத சிக்கலை கொஞ்சம் சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. ஆர்டர்கள் பெறுறது, பொருட்களை சப்ளை செய்யறது, இந்த மாதிரி விஷயத்துல தொடர்ந்து நீங்க கவனமா இருந்துட்டு வாங்க. பண வரவுன்னு பார்க்கறப்ப உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் கூடுதலா கொஞ்சம் பணி சுமையை நீங்க ஏற்க வேண்டிய சூழ்நிலை தான். முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு அமைஞ்சிருக்கிறதால பணிகளை நீங்க சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு உங்க மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலமா கூட காரிய அனுகூலம் உண்டாக போகுது. நீங்க எச்சரிக்கையா பேசிட்டு வரதான் நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க மன துணிவு இனிமேல் அதிகரிக்க போகுது. பண வரவுன்னு பார்க்குறப்ப நீங்க எதிர்பார்த்த தான் திருப்திகரமா இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவியும் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் இது எல்லாமே கொஞ்சம் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து நல்ல பேருங்கிறது கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்விக்காக கொஞ்சம் செலவு உண்டாகலாம். கல்வியில வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இனி அதிகரிக்க போகுது. மேலுமே நட்சத்திர பலனா பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, அஸ்வதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் இந்த மாதங்களையும் சரி எல்லோருமே நீங்க வசீகரிக்கக்கூடிய பேச்சை வளர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும். அதாவது உங்க பேச்சுல எல்லாரும் மயக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ராசிநாதன் செவ்வாயோட சஞ்சாரம் அமைஞ்சிருக்கிறதால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் முடியும். முக்கிய நபர்களுடைய சந்திப்புங்கிறதால அவங்களுடைய உதவி உங்களுக்கு இந்த வாரங்கள்ல தொடர்ந்து கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களையும் சரி இந்த 30 நாட்களுமே உடல் ஆரோக்கியம் நல்லாவே அமைஞ்சிருக்குது. கூடவே மனசுல தைரியம் கூடி வரும். சுய நம்பிக்கை உண்டாக போகுதுன்னு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பு அப்ப ஏற்படலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்துல லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவோட சஞ்சாரம் இருக்கிறதால தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் செலவு அப்பப்போ கூடிதான் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். உங்களுடைய செயல்திறமை இனி அதிகரிக்க போகுது. அதே மாதிரி உங்க மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நீங்க நினைக்கக்கூடியவரா இருந்தா செவ்வாய்க்கிழமை தோறுமே விரதம் இருந்துட்டு வாங்க. முருகப்பெருமானை வணங்கிட்டு வரதால காரியத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேசராசிக்காரங்க நீங்க எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிறைய அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனசுல இனி ஒரு புது தெம்பு உண்டாக போகுது. மகிழ்ச்சியும் கூடவே அதிகரிக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் கூடவே வயிறு சம்பந்தமான நோய் அப்பப்ப வரலாம். அதனால உணவு மாதிரியான விஷயங்கள்ல கட்டுப்பாடா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நீங்க செஞ்சிருக்கக்கூடிய காரியங்களை மாதத்தோட மத்தியில ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. வாடிக்கையாளரை பத்தின வீண் கவலை அப்பப்ப ஏற்பட்டு நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரவுன்னு பார்க்கறப்ப திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கிறதாங்கிறதா கொஞ்சம் கஷ்டம். பணி நிமித்தமா வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வரலாம். குடும்பத்துல வீண் குழப்பம் ஏற்பட்டு இனி நீங்கக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு மனஸ்தாபம் இது எல்லாமே நீங்கும். ராசியில் இருக்கக்கூடிய புத்திரகாரனால புதனால எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. வாழ்க்கை துணையோட நீங்க வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு வந்தாலே நல்லது. பிள்ளைகள் நீங்க சொல்றது கேட்டு நடக்கலையேங்கிற எண்ணம் உங்க மனசுல ஏற்பட்டு நீங்களாம். வழக்கு மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் சாதகமான நிலைமை தான் இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். பண வரவுன்னு பார்க்குறப்ப அதுவும் திருப்திகரமாகவே அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம். வாகனங்களை போகிறப்ப வெளியூர் பயணங்களை போகிறப்பையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க.
சூரியனோட சஞ்சாரங்கிறதால அடிக்கடி உங்களுக்கு முன்கோபங்கிறது ஏற்படத்தான் செய்யும். இதனால வீண் தகராறுக்கு போகாதீங்க. நிதானமா செயல்பட்டீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சி பெற கொஞ்சம் கவனமா நீங்க செயல்படத்தான் நல்லது. செலவை குறைக்கிறது மூலமா பணத்தட்டுப்பாடு இல்லாம பாத்துக்கலாம். பேச்சுலையும் கடுமை காட்டாம இருந்துட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரும். மேலிடத்தில் மூலமா மனம் மகிழும்படியான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்கள் உறவினர்களோட கவனமா பேசி பழகிட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க கூடுதல் மதிப்பெண் பெறணும்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியும் கூடுதலா இருக்கிறது நல்லது. இதனால உங்களுடைய வெற்றிங்கிறது உங்களுக்கு சாத்தியமா இருக்கும். அதே மாதிரி வீண் கவலையை தவிர்த்துடுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கேட்டாலும் முடிவுல உங்க சொந்த அறிவுல தான் செயல்படுவீங்க. வீண் கவலை அப்பப்ப ஏற்பட்டு நீங்களாம். செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 30 நாட்கள் அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் கவனமா பார்த்து செலவு செய்யுங்க. அனாவசிய செலவுகள் செய்யாம இருக்க பாருங்க. இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல செஞ்சு முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. புதிய நட்பு உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாத உடைங்களுக்கு வியாபாரம் மாதிரியான கொஞ்சம் அலைச்சலும் புதிய ஆர்டர் பத்தின கவலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சக ஊழியர்களை அனுசரிச்சு போகிறதா நல்லது. பண வரவுன்னு பார்க்குறப்ப திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனை தீரும். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ப்பணம் செஞ்சுட்டு வர்றது, வணங்கிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி மன அமைதியை உண்டாக்கும். அதே மாதிரி இந்த மாசத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் சுறுசுறுப்பா இயங்க பாப்பீங்க. உங்க பணியிடத்துல வேலைகளை முடிக்கிறதுல கொஞ்சம் தீவிரமா செயல்பட்டுட்டு வருவீங்க. அதே சமயம் உங்களுடைய நல்ல மதிப்பை காப்பாற்றி கொள்ளக்கூடிய வகையில முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களோட அப்பப்ப வாய் தகராறு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்களா இந்த மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தொழிலதிபர்களா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய விரிவாக்கத்துல ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய வாய்ப்பும் லாபகரமான திட்டத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய எதிர்காலங்கிறது சீரா அமையும். வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 30 நாட்களும் கூடுதல் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விரும்பின இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். கூடவே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய சிறப்பான பேச்சாலையும் செயலாலையும் கூடவே நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சாதகமா அமையும். அதே மாதிரி பணம் தொடர்பான ஒரு இழப்பை நீங்க சந்திக்காம இருக்கணும்னா எந்த ஒரு செயலுமே நீங்க நல்ல தீர ஆலோசனை செஞ்ச பின்னாடி அதுல இறங்குங்க. இதனால உங்களுக்கு நன்மை நடைபெறும். அதே மாதிரி அபயகரமான முடிவுகள் எதையா இருந்தாலும் அதை நீங்க தவிர்த்துட்டு வரதான் நல்லது. காதல் மாதிரியான விஷயங்கள்ல சாதகமான மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கையும் இந்த மாதங்களும் உங்களுக்கு இனிமையானதாக தான் அமையும். கூடவே இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது. பணியிடத்துல எதிரிகள் கூட உங்க மேல இரக்கம் காட்டுறது, ஆதரவு காட்டுறது இது எல்லாமே செலுத்துவாங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கும் முயற்சியின் மூலமா பல நல்ல வேலைகளையும் சிறப்பான பாராட்டுகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதங்கள்ல அமைஞ்சிருக்கு.
மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு வருமானம் திருப்திகரமா அமைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். முன்னேற்ற பாதைகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு. பேச்சில் மட்டும் கவனமா இருந்துட்டு வாங்க. கடன் வாங்குறது கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களையும் கவனம் எடுத்துட்டு வாங்க. மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் செலவு அதிகரிக்குங்கிறதால நீங்க எப்போதும் சேமிக்கிற பழக்கத்தை வச்சிருக்கிறது நல்லது. இந்த மாதங்கள்ல இரண்டாவது வாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உடல் நலத்திலையும் நீங்க கவனம் எடுத்துட்டு வாங்க. வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பு ஆதரவு இது எல்லாமே நல்ல முறையில அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். வேலையில மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய திட்டமும் வெற்றி அடையும். வியாபாரத்துல லாபம், நிதி நிலைமை இது எல்லாமே வலுவா அடையும். தொழில் வேலை வியாபாரம் வருமானம் ஏற்றது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே எந்த பாதிப்புமே ஏற்படாது. செவ்வாய் ஆட்சியா அமர்ந்திருக்கிறதால சாதகமான பலன் இருக்கும். இருந்தாலுமே திடீர் கோபம், அதீதமான எதிர்பார்ப்பு, அலைச்சல், பெரிய தடைகள் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன தடைகள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி பல சவால்கள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள்ங்கிறது நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குது. ஆற்றல், பணம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கூடுதல் முயற்சி மட்டும்தான் தேவைப்படும். இந்த மாதிரியான கூடுதல் முயற்சி இருந்துட்டாவே உங்களுக்கு சிறப்பான பல வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே.